விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன் பெய்த மழையால் பல்வேறு ஏரிகள் மற்றும் குளங்கள் நீர் நிரம்பியுள்ளன. தென்பெண்ணை ஆற்றில் நீர் அதிகமாக செல்வதால் உபரி நீர்கள் திறந்துவிடப்படுகின்றன. இதன் மூலம் மாவட்டத்தின் தென்பெண்ணை ஆற்றின் கரையோர பகுதிகளில் உள்ள மக்களுக்கு தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று விழுப்புரத்தின் முக்கிய நீராதாரமான வீடூர் அணையில் தற்பொழுது நீர்மட்டம் நிறைந்துள்ளது. உபரியாக வரும் நீர் தற்பொழுது வெளியில் விடப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன் பெய்த மழையின் காரணமாக வீடூர் அணை அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான தண்ணீர் வருவதால் தொடர்ந்து வீடூர் அணையில் வரத்துக்கு ஏற்ப நீர் திறந்து விடப்படுகிறது. இதன் மூலம் சங்கராபரணி ஆற்றின் அருகே உள்ள பொதுமக்களுக்கு தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கையும் பாதுகாப்பாக இருக்குமாறும் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. திசா எனப்படும் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் ஊரக வளர்ச்சி முகமை கூட்ட அரங்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. மத்திய அரசின் திட்டங்கள் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம், பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம், ஜல்ஜீவன் மிஷன் திட்டம், ஆதர்ஷ் கிராம யோஜனா திட்டம், பிரதம மந்திரி சாலை திட்டம், தூய்மை பாரத திட்டம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மத்திய அரசின் திட்டங்கள் தமிழகத்தில் அமுல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு செயல்படுத்துவது குறித்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் பயனாளிகளுக்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட விவரங்கள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், விழுப்புரம் மாவட்டத்தில் அறுநூத்தி எண்பத்தி எட்டு ஊராட்சிகளிலும் இந்த ஆண்டு மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் எண்பத்தோரு லட்சம் மனித சக்தியை பயன்படுத்துவதற்காக இலக்கு நிர்ணயித்து தற்பொழுது எழுபத்தி இரண்டு லட்சம் மனித சக்தியை பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றும், இதன் மூலம் எண்பத்தி ஒன்பது சதவீதம் கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்தார். முத்தாம்பாளையம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக சென்று பார்வையிட்டு வாக்காளர்களிடம் படிவங்களை வழங்கி விளக்கமளித்தார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலும் எஸ்ஐஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி இன்று முதல் தொடங்கி நடைபெறுகிறது என்றும், டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வரை இந்த பணி நடைபெறும் என்றும், பணியில் ஈடுபட உள்ளவர்கள் வீடு வீடாகச் சென்று வாக்காளரிடம் நேரடியாக படிவத்தை வழங்கி விவரங்களை கேட்டு பெறுவார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தலின்படி சான்றிதழ்கள் சரிபார்க்கப்படும் என்றும் தெரிவித்தார். தேர்தல் அலுவலர்கள் வாக்காளர் இல்லத்திற்கு நேரடியாக சென்று இரு படிவத்தினை வழங்கி அதில் ஒன்றை பாகம், பெயர் ஆகியவற்றையும் உறவு முறைகள் ஆகியவற்றையும் குறித்து அதில் ஒன்றை அவர்களிடம் வழங்கப்பட்டு மற்றொன்றை தேர்தல் ஆணையத்தின் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய சென்னை மண்டல மத்திய மக்கள் தொடர்பு சார்பாக தூய்மை பாரதம் ஃபேஷன் அபியான், சர்வதேச பெண் குழந்தைகள் தினம், தேசிய ஒருமைப்பாட்டு தினம் மற்றும் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து மூன்று நாள் விழிப்புணர்வு கண்காட்சி முகாம் திண்டிவனம் வந்தவாசி சாலையில் சந்தைமேட்டில் அமைந்திருக்கும் எஸ் பி ஜி திருமண மண்டபத்தில் துவங்கியது. இதில் பல்வேறு கண்காட்சிகள் அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. முன்னதாக கல்லூரி மாணவர்களுக்கிடையே மத்திய அரசு திட்டங்கள் குறித்த பேச்சு போட்டி உள்ளிட்டவைகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்கள் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை நாடாளுமன்ற உறுப்பினர் வழங்கினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், உலக அளவில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பால் இந்தியா முதலிடம் வகிப்பதாகவும், இதனால் ஏற்படும் இறப்பு விகிதத்தை தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் உள்ளது என்றும் தெரிவித்தார். தற்பொழுது இதனை குறைப்பதற்காக மத்திய அரசின் பிரதம மந்திரி நிதியுதவி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சம் முதல் பனிரெண்டு லட்சம் வரை இந்த புற்றுநோயை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு சட்டப்பணிகள் ஆணையக்குழுவின் உத்தரவின் பேரில் விழுப்புரம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழுவின் சார்பில் சட்ட விழிப்புணர்வு புகைப்பட கண்காட்சி விழுப்புரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. சட்ட விழிப்புணர்வு புகைப்பட கண்காட்சியை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு தலைவர் முதன்மை நீதிபதி மணிமொழி துவக்கி வைத்தார். பல்வேறு வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டதை புகைப்படமாக அவர் அப்பொழுது கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்ததை பார்வையிட்டார். தொடர்ந்து புகைப்பட கண்காட்சியில் லோக் அதாலத் மூலம் பல்வேறு தீர்வுகள் காணப்பட்டுள்ளன. இது குறித்த விவரங்களும் அந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. தமிழ்நாட்டின் பெருமையாக விளங்கும் செஞ்சிக்கோட்டை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகாரம் பெற்றுள்ளது. தமிழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை தற்பொழுது அங்கீகாரம் பெற்றுள்ளது தமிழக மக்களுக்கு பெருமையேற்றுள்ளது என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்தார். செஞ்சிக்கோட்டையில் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவித்த பிறகு மாதத்திற்கு பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் செஞ்சிக்கோட்டையை பார்வையிட்டு செல்கின்றனர். ஒருங்கிணைந்த விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து சுற்றுலா மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ரோபோகோர் வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை செஞ்சிக்கோட்டையில் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.